அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம சமூக சமய விழிப்புணர்வு இயக்கங்கள் மற்றும் நவீன இந்தியாவின் கல்வி மற்றும் கலாச்சார மையங்கள் பற்றி முக்கியமான ஒரு முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். அடுத்த வினா, பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு. அடுத்த வினா, பிரார்த்தன சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? பிரார்த்தன சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆத்மராம் பாண்டுரங். பிரார்த்தன சமாஜத்தை தோற்றுவித்தவர் வந்து ஆத்மாராம் பாண்டுரங். அடுத்த வினா, பிரார்த்தன சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. பிரார்த்தன சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. பிரார்த்தன சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. அடுத்த வினா, சத்திய சோதக் சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? சத்திய சோதக் சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜோதிபாய் பூலே. சத்திய சோதக் சமாஜத்தை நிறுவியவர் யாருன்னா ஜோதிபாய் பூலே. அடுத்த வினா, சத்திய சோதக் சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. சத்திய சோதக் சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. அடுத்த வினா, ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஆரிய சமாஜம் யாருன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. அடுத்த வினா, ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஒன்பதாவது வினா, ராமகிருஷ்ணா மிஷன் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? ராமகிருஷ்ணா மிஷன் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுவாமி விவேகானந்தர். ராமகிருஷ்ணா மிஷன் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா சுவாமி விவேகானந்தர். பத்தாவது வினா, ராமகிருஷ்ணா மிஷன் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ராமகிருஷ்ணா மிஷன் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ராமகிருஷ்ணா மிஷன் வந்து கிபி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. யார் நிறுவியிருப்பார்னா சுவாமி விவேகானந்தர். பதினோராவது வினா, தியாசபிக்கல் சொசைட்டியை தோற்றுவித்தவர் யார்? தியாசபிக்கல் சொசைட்டியை தோற்றுவித்தவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரி. யாருன்னா ஜெனரல் ஆல்காட் மற்றும் மேடம் பிளாவட்ஸ்கி. பன்னெண்டாவது வினா, தியாசபிக்கல் சொசைட்டி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. தியாசபிக்கல் சொசைட்டி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு.
அடுத்த வினா, பதிமூன்றாவது வினா, இந்திய சேவா சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்திய சேவா சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கோபாலகிருஷ்ண கோகலே. இந்திய சேவா சங்கத்தை தோற்றுவித்தவர் கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்த வினா, இந்திய சேவா சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இந்திய சேவா சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. இந்திய சேவா சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. அடுத்த வினா, பூனா சேவா சதன் அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? பூனா சேவா சதன் அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பண்டித ராமாபாய். பூனா சேவா சதன் அமைப்பை தோற்றுவித்தவர் வந்து பண்டித ராமாபாய். பதினாறாவது வினா, பூனா சேவா சதன் அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. பூனா சேவா சதன் அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. பதினேழாவது வினா, சேவா சமிதி அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? சேவா சமிதி அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹிருதயநாத் குன்ஸ்ரு. சேவா சமிதி அமைப்பை தோற்றுவித்தவர் வந்து ஹிருதயநாத் குன்ஸ்ரு. அடுத்த வினா, சேவா சமிதி அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. சேவா சமிதி அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. பத்தொன்பதாவது வினா, அவ்வை இல்லத்தை தோற்றுவித்தவர் யார்? அவ்வை இல்லத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை option D doctor Muthulakshmi Reddy. Avvai இல்லத்தை தோற்றுவித்தவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்த வினா, காசி இந்து பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? காசி இந்து பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மதன் மோகன் மாளவியா. அடுத்த வினா, அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை option C sir Syed Ahmad Khan. அடுத்த வினா, விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ரவீந்திரநாத் தாகூர். இருபத்தி மூன்றாவது வினா, தக்கான கல்விக் கழகத்தை நிறுவியவர் யார்? தக்கான கல்விக் கழகத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரி, எம்ஜி ரானடே மற்றும் அகர்கர். இதில் முக்கியமான யாருன்னா எம்ஜி ரானடே. அடுத்த வினா, டிஏவி பள்ளிகள் நிறுவியவர் யார்? டிஏவி பள்ளிகளை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை சுவாமி தயானந்த சரஸ்வதி. டிஏவி பள்ளிகளை நிறுவியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. இருபத்தி அஞ்சாவது வினா, கலாசேஸ்திராவை நிறுவியவர் யார்? கலாசேஸ்திராவை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ருக்மணி தேவி அருண்டேல். அடுத்த வினா, பாரதிய வித்யா பவனை தோற்றுவித்தவர் யார்? பாரதிய வித்யா பவனை தோற்றுவித்தவர் யார்?
இதற்கான சரியான விடை option A K M Munshi. Bharatiya Vidya பவனை தோற்றுவித்தவர் கே எம் முன்ஷி. அடுத்த வினா, கலாமண்டலத்தை நிறுவியவர் யார்? கலாமண்டலத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வள்ளத்தோல் நாராயண மேனன். கலாமண்டலத்தை தோற்றுவித்தவர் வள்ளத்தோல் நாராயண மேனன். இருபத்தி எட்டாவது வினா, ஜமியா மிலியா இஸ்லாமியாவை தோற்றுவித்தவர் யார்? ஜமியா மிலியா இஸ்லாமியை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரி, ஜாகிர் ஹுசைன் மற்றும் ஹக்கீம் அஜ்மல் கான். இருபத்தி ஒன்பதாவது வினா, ஆசியாட்டிக் சொசைட்டியை நிறுவியவர் யார்? ஆசியாட்டிக் சொசைட்டியை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை option D William Jones. Asiatic சொசைட்டியை நிறுவியவர் வில்லியம் ஜோன்ஸ். கடைசி வினா, சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராமலிங்க அடிகள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம நவீன இந்தியாவின் கல்வி மற்றும் கலாச்சார மையங்கள் பற்றி முக்கியமான ஒரு முப்பது நாட்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோ சந்திப்போம்.